நந்தமுரி பாலகிருஷ்ணாவோட அகந்தா படம் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று ரிலீஸ் ஆகி பிக் பிளாக் பஸ்டர் ஆச்சு. எந்த அளவுக்குன்னா சினிமாலேருந்து அவுட் டேட்டான பாலகிருஷ்ணாவுக்கு அகந்தாவில் இருந்து நிறைய படங்கள் கமிட் பண்ணி அது எல்லாமே தொடர்ந்து பிளாக் பஸ்டர் ஆகிற அளவுக்கு இந்த படம் பிக் கம்பேக்காகவே அமைஞ்சுது. இன்னும் சொல்லப்போனால் அகண்டா நந்தமுரி பாலகிருஷ்ணாவுக்கு இப்போதைய ஜெனரேஷனுக்கு ஏற்ற ஒரு ஸ்டைலையும் கொடுத்துச்சுன்னு தான் நான் சொல்லுவேன். இதோட பார்ட் டூ டிசம்பர் அஞ்சாம் தேதி ரிலீஸ் ஆகும்னு சொன்னாங்க. ஆனால் சொன்ன தேதி ரிலீஸ் ஆகலை. பலரும் படம் டிசம்பர் இருபத்தஞ்சாம் தேதி தான் வரும்னு ஷேர் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ அஃபிஷியல் நியூஸாக என்னென்னா படம் டிசம்பர் பன்னெண்டாம் ரிலீஸ் ஆகும்னு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க. அதாவது இன்னும் டூ டேஸ் தான் இருக்குது ரிலீஸுக்கு. என்னோடய ஒப்பீனியன், பார்ட் டூ மேலே பயங்கரமான எதிர்பார்ப்பு இருக்குது. அப்படி இருக்கும்போது ரிலீஸ் தேதி தள்ளி போனதே பலருக்கும் இங்கே பெரும் ஏமாற்றம் தானே கொடுத்துச்சு. இப்போ திடீர்னு இன்னும் ரெண்டு நாள் கூட இல்லைங்க. இதில் வேற கார்த்தியோட Vaa Vaathiyaar படம் சில வருஷங்கள் கழித்து பல பிரச்சனைகளை தாண்டி டிசம்பர் பன்னெண்டாம் தேதியிலே ரிலீஸ் ஆகும்னு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. கார்த்தி இப்போ ஆந்திர பிரதேஷ் தெலுங்கானாவுக்கு போய் ப்ரமோஷனெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அகண்டா டூக்கு தமிழகத்திலும் நல்ல வரவேற்பு கிடைக்கும். இப்போ என்ன ரிசல்ட்னா, Vaa Vaathiyaar படத்துக்கு ஆந்திர பிரதேஷ் தெலுங்கானாலையும் அகண்டா டூக்கு தமிழகத்தில் எதிர்பார்த்த ஸ்க்ரீன்ஸ் கிடைக்கிறது கேள்விக்குறிதான். என்னோடய ஒப்பீனியன், அகண்டா டூ கிறிஸ்மஸ் வீக்கெண்டுக்கே வந்திருக்கலாம். எந்த கிளாஸும் இல்லாமல் நியூ இயர் அட்வான்டேஜோட சூப்பரான தியேட்ரிக்கல் ரன்னாக கொடுத்துருக்கோம். மிஸ் பண்ணிட்டாங்க. ஒருவேளை இனியெல்லாம் ப்ரமோஷன் இந்த படத்துக்கு தனியாக பண்ணிக்கிட்டு இருக்க முடியாது. ஏற்கனவே பண்ண ப்ரமோஷனை வச்சு தான் அந்த படத்துக்கு தேதியை லாக் பண்ணியிருக்காங்க போல். நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஓகேவாக இருந்தால் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.